என்ன கிடக்கு?
சுவைப்பு.
சுவைப்பு இல்லை, உரைப்பு. வெந்து வந்து கொண்டு இருக்குது. இது பாருங்க, இங்கிலீஷ் மேஜிக்கோ அல்லது இந்து மேஜிக்கோ?
இது சும்மா
கையால் வினையறியாள் கவனம் பேருந்து கண்ணுக்களை கண்ணுக்களை வச்சுடாத எங்க கைய.
கண்ணுக்குள்ள கை வைக்கக்கூடாது, வலு கவனமா.
தலைமயிறு காட்டுறியாள் சரியே.
ம்.
இதுக்கு என்ன மாதிரி கட்ட போறீங்களு கேட்டவர் கைக்கும் வேற என்ன தாடிக்கும்.
தாடி.
இது வந்து இந்த டேஸ்ட் வந்து எனக்கு பிடிச்ச டேஸ்ட். கொண்டால் பேசினா கொண்டால்
மோதிரத்தை பொத்திக்கொண்டு
எப்படி கொத்தி கொண்டு இருக்க வேணும் இல்லையோ, நல்லா ஆவிக்கிறீங்க நீங்கள் எனக்கு. தெரியும். அப்ப நான் இதை போட்டிருக்கேங்க, எனக்கு என் ஐயா என்னோட இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு கொண்டு இருக்குது.
இங்கே வெளிச்சம் வெளிச்சம் இருக்கு, கூட்டெல்லாம் குறைக்கலாம். இந்த லாம்பை
மெஜிக் செல்லையா, யார் அது மெஜிக் செல்லையா? ஆஹா, நல்ல வடிவான ஒரு சிங்கம் உண்டு பாருங்க. தொப்பி, இது மெஜிக் ஹோல், புறாண்டு பறக்குது, அதுலேயே துணிகள். நான் அறிவீட்டியில் வந்த நான். யார் அது மெஜிக் செல்லையா? அப்பா உண்மையா நாங்கள் நீங்கள் மெஜிக் செல்லையா தானா? சரிதானே? அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், நீங்கள் மெஜிக் செய்வீர்கள் நம்புறேன் நான். சரியோ? மெஜிக் கிங், மெஜிக் கிங் செல்லையா வேறுங்க. ரெண்டு டபுள் எக்ஸல் நினைக்கிறேன். டபுள் எக்ஸல் செய்வீங்களோ?
டபுள் எக்ஸ் செய்வோம்.
அப்போ கன மெஜிக் செய்வீங்க நீங்கள் என்ன?
ஓ.
சரி, அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், அடுத்த முறை நீங்கள் இந்த மெஜிக்கை செய்தாலும் ஒரு காணொலி எடுப்போம். பாருங்க, காணொலிக்குள்ள போவோம்.
ஓ.
ஓகே.
நிறைய சாமான் எடுத்து வச்சு சமையல் என்ன செய்ய துவங்கி இல்லையே?
நீங்கள் வரட்டும் என்று பார்த்து கொண்டிருந்த நான் வந்தால் தான் எல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், செய்கிறதுக்கு முறைகள் தெரியும்.
அப்படியா? எனக்கு என்ன பசி வயிற்ற கிள்ளது. சரி பரவாயில்ல, கொஞ்சம் பொறுமையா இருந்து சாப்பிடுவான். இது என்ன இது வைக்க போறீங்க?
இன்றைக்கு வந்து ஊரில் செய்த மாதிரி இறால் பால் வதக்கல்.
இறால் பால் வதக்கல், ஆல் ஆல் வதக்கல், இல் இல் வதக்கல், இறால் பால் வதக்கல்.
இல்லை இல்லை, இறால் வதக்கல் ரெண்டும் இல்ல முடியுது.
இல்ல முடியுதா?
வதக்கல் வதக்கல்லும் அது.
அதுவும் மூண்டு இல்லைன்னு சரியா? இப்ப இதுக்கு என்னென்ன சாமான் எடுத்து வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னால்,
முதலாவது மெயின் பொருள் வந்து இறால், மெயின் ஜாமான் இறால்,
இறால் மெயின் சாமான் இறால், அதை விட
வெங்காயம். இந்த இறாலில் ஒரு வித்தியாசம் என்னன்னா, தூளும் போடுறையில் ஒன்றும் போடுறையில இந்த மிளகாயை கடைஞ்சி கசக்கி போட்டு போடுறது அதுக்குள்ள நிறத்துக்கு.
அதுக்குள்ள போடுறீங்களா? ம். தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கிறீங்க, இஞ்சி,
தக்காளி பழம், இஞ்சி கிழங்கு, பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி பழம்,
பச்சை மிளகாய், பூண்டு, சித்தல் மிளகாய், வெங்காயம்,
வெங்காயம், உப்பு,
லெமன் எடுத்து வச்சிருக்கிறீங்க, தேசிக்காய், என்ன உப்பு,
தேசிக்காய், உப்பு, இவ்வளோ.
தேங்காய் பால்.
தேங்காய் பால் மெயின் தேங்காய் பால். அதை மறந்துட்டீங்க, அதை மறந்துட்டீங்க.
தேங்காய் பால் தான், இறாலும் தேங்காய் பாலும் தான் என்ன? சரி, ஓகே. அது சரி, இந்த கப்பல் என்னதுக்கு வச்சிருக்கிறீங்க?
இதுல தான் இது இழுவப்படுகின்ற ரோலர் ரோலர் அதுல போய் தான் இந்த இறால் பிடிச்சு கொண்டு வந்தது.
ஓ,
இந்த இறால் வந்து இழுவப்படகுல தான் பிடிச்சு கொண்டு வந்தது இறால்.
இது இதாவு நேற்று ராத்திரி.
இரவு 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 ராத்திரி வெளிச்சம் இங்கே வெளிச்சம் வெளிச்சம் இருக்கு.
அப்ப அதுக்கு வெளிச்சம் என்ன மாதிரி?
கூட்டெல்லாம் குறைக்கலாம், இந்த லாம்பை கொண்டு இப்படி. இங்கிலீஷில் இதுக்கு லண்டன்
இறால் இப்ப அவிக்க போறீங்களோ?
இறாலை கிளீன் பண்ணி
அவிக்க போறீங்க.
இதுக்குள்ள
அது அவிக்கிறீங்களோ இல்லையோ, நல்லா அவிக்கிறீங்க நீங்கள் எனக்கு. சரி சரி, அவிங்க அவிங்க. அப்ப நாங்கள் இந்த இதுக்கெல்லாம் போவோம். அது சரி, இது ரெண்டு சாமான் கிடக்கு என்னவோ?
இது எனக்கு தலைக்கு போட தொப்பி, இது உங்களுக்கு தலைப்பாகட்ட.
தலை போட்ட தொப்பியா? தலப்பா கட்ட உடம்பு என்ன,
அது முக்கியம்.
அது முக்கியம். போன முறை என்னன்னு சொன்னால், இவர் கேட்டவர் யாரு? எங்கிட்ட ராவணர் கேட்டவர், 10 தலைக்காரன் இருக்கிறார். அவர் கேட்டவர், எப்படி தலைமயிறு காட்டுறீர்கள், சரியே, இதுக்கு என்ன மாதிரி கட்ட போறீங்களு கேட்டவர். கைக்கும் வேற என்ன சாமான் தாடிக்கும்.
அடிக்கும்
நாங்கள் சமையலை செய்வோம் என்ன?
சமையல் ஜெபம்.
இதில் வெட்டி கொத்தி
ஓ, இப்போ இறாலையும் க்ளீன் பண்ணி இதெல்லாம் செய்து கொண்டு
என்ன ஒன்றும் கேட்கப்படாதா? என்ன அதை செய்தா இதை செய்தான்னு கேட்கப்படாது. சாப்பாடை கூப்பிட்டுட்டு அதை கேட்டால் சரியில்லை தானே? சரி, ஓகே
மிளகாயை ஊற விட்டு காட்டி இது வந்து உள்ளியும் இஞ்சியையும் சும்மா அப்படி குத்துறது, மிக்சியில் அடிக்காமல் இல்லை, சும்மா உரலில் குத்தினா தான் டேஸ்டாக இருக்கும்.
ஓகே. அடிச்சு வச்சிருக்கிறீங்களா? சரி, ஓகே.
இதண்டு ஓடிக்கொண்டு தெரியுதா?
20ல வருது.
இதுக்கெல்லாம் இந்த விளையாட்டுமா? எங்க போகுது? எல்லாம் வெட்டி வச்சாச்சு, சாமான்கள் எல்லாம் வெட்டி வச்சாச்சு. பாருங்க, இது நல்லா எங்கிட்ட மெஜிக் செல்ல யாரு யாரு வெங்காயம் தோல் உரிச்சு டொமேட்டோ எல்லாம் இதாண்டு அவர் தன்னையும் தோல் உரிச்சு கொண்டு வந்திருக்கிறார். பாருங்க, சிவப்பு ஆயிருக்குது எல்லாம். உடுப்பு மாத்தி கொண்டு வந்திருக்கிறாரு. என்ன நீங்கள்?
நீங்க தான் குரு.
நீங்கள் இல்லை இல்லை. இப்போ என்னென்றால் இந்த கப்பல் என்னதுக்கு எடுத்து வைங்க. நீங்கள் கடல்ல போய் இதாண்ட கப்பல் எனக்கு தேவையில்லை தானே, அவிக்கிறதுக்கு ஒரு அளவே இல்லையா? இங்கே பாருங்க, இந்த இதை லைட்டை பிடிச்சு கொண்டு தானா இறால் பிடிச்சவர் என்ன?
இந்த லைட்டை பிடிச்சு கொண்டு தான் இறால் பிடிக்குது.
இறால் பிடிச்சவர்.
இது வந்து காற்று அடிச்சான்னா மழை பெஞ்சான்னா நூறா இது கிடக்கு சிம்மனி.
நூறா நூறாதே. ஓகே ஓகே ஓகே, எல்லாம் செய்வீங்களா? எனக்கு தெரியும், நல்ல விளையாட்டு தான் காட்டுறீங்களா தெரியும். அப்போ என்னன்னு சொன்னால் பாருங்க, நாங்கள்
அந்த கண்ணாடியை ஒட்டி விட்டு போவாங்க.
சமையலுக்கு போவோமா? இப்போ சமையலில் என்ன செய்ய போறீங்களாண்டா நீங்கள்?
அடுப்பை மூட்டி போட்டு வாங்க. முதல்ல அதை வந்து அடுப்பை மூட்டுங்க.
அடுப்பு என்ன மாதிரி மூட்டுறதுக்கா காட்டி தருவீங்களோ? என்ன மாதிரி அடுப்பு மூட்டுறது? இதை கீழே அடி போட்டு திருப்ப வேணுமா? சரி, அடுப்பில் சட்டி வச்சாச்சு.
அடுப்பு வச்ச
சட்டி கொதிக்கட்டுக்கும். அடுத்து என்ன செய்ய போறீங்க நீங்கள்?
இறாலை போட்டு பாலை விட்டு
ஓ, இப்போ போடலாமா?
போடலாம் போடலாம்.
சரி, அப்போ இறால் போடுறேனா?
போடுங்க போடுங்க. போட்டு பாலையும் போடுங்க.
சரி, இறால் போடுறேனா?
போடுங்க, இறாலை போடுங்க.
ஓகே, இறால் போட்டாச்சு.
பாலை போடுங்க.
பால் விடுறேனா?
பாலையும்
என்ன பால் விட வேணுமே?
பால் விடுங்க.
அப்போ இன்னும் கொஞ்சம் பால் தாருங்க. பால் வந்து பாருங்க, கிட்டத்தட்ட 1 லிட்டர் பால் விட வேணுமா?
யாரும் மேலே வரும்.
லிட்டர் தேங்காய் பால் விட வேணும். ஒன்றா இருக்கா கேமரா?
தண்ணி தனியாக பால் தான், தண்ணி பாவிக்கவே கூடாது.
தனியாக பால் தான், தண்ணி இல்லையா?
ஏன்னா இந்த பால் தங்கி இந்த பாலில் எண்ணெய் வரும்.
எண்ணெய் வர வேணும். அப்போ இது சூடாகட்டுக்குமா?
இந்த சுவைக்காக 3 சித்தம் பச்சை மிளகாய், சுவைக்காக 3 பச்சை மிளகாய் இருக்க இப்படி போடுவோம்.
ம், ஓகே, வட்டி போடுறீங்களா?
சுவைக்கு
ஓகே
3 பச்சை மிளகாய்,
ஓகே. இல்லை 3 வெங்காயமா வட்டி.
3 வெங்காயம், 3 வெங்காயம். இதெல்லாம் எண்ணெய் ஒன்றும் பாவிக்கிறே இல்லை, எல்லாம் அந்த பாலில் வர எண்ணெயில எல்லாம் ரெண்டு சுவையாக வரும், சுவையாக வரும்.
ஏதோ புதுமையாக கிடக்கு எனக்கா. சரி பாப்போமா.
வெங்காயம் வெங்காயம் ஒரு 3 தக்காளி பழம்.
ஆ, தக்காளி பழம். ம்,
இஞ்சியும் உள்ளியும் போட்டு ஒரு அரைச்சி ஒரு
ஓகே.
இஞ்சியும் உள்ளி மாதிரி. இதுக்கு தேவையான அளவு உப்பு.
உப்பு போடுறீங்களா?
ஓகே. ரெண்டு உப்பு காணும்.
காணுமே உப்பு. சரி,
காணும். மிளகாய தண்ணிக்கு ஊற விட்டது.
இது ஊற விட்ட நீங்களே அந்த மிளகாய் ஆ
இதை வந்து இப்போ கையால் பிணைஞ்சு விட்டு அதுக்கு விடணும்.
கையால் பிணைய போறீங்க இந்த தண்ணியோட சேர்த்து.
கையால் தண்ணியோட சேர்த்து கையால் பிணைஞ்சிட்டு விட்டா உரைப்பும் வரும், அந்த இதில் கலரும் வரும், கலரும் வரும்.
ஆ ஆஹா, ஒரு கலரும் வரும் என்ன?
மற்றது இந்த மிளகாயம் பொரிஞ்சு பொரிஞ்சு அந்த மிளகாயம் இந்த தூளுகள் பொரிஞ்சு பொரிஞ்சு வரக்குள்ள இன்னொரு சுவையை கொடுக்கும்.
ஆ ஆ
ஒரு ஒரு புரிமான வித்தியாசமா இருக்கும்.
இல்லை, நான் ஒரு விஷயம் கேட்குறேன். கையால் வினைகிறீர்கள், கவனம் பேருந்து கண்ணுக்களை கண்ணுக்களை வச்சுடாங்க எங்கள் கையை.
கண்ணுக்குள்ள கை வைக்கக்கூடாது, வந்து கவனமா இருக்கணும்.
கவனமாக இருக்கணுமா?
நீங்கள் வந்து நான் கையால பாவிக்கிறது வேண்டாம், மிக்சியில் அடிக்கலாம் அல்லது இந்த அகப்பை இருக்கலாம்.
இல்லை, அது கையில் பாவிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஏன் சொல்லுங்க அப்போ அதில் பாவிக்க தான் நிறைய விதமான விட்டமின்கள் எல்லாம் போய் அந்த நொதியங்கள் எல்லாம் போய் சேருதான் என்று சொல்லுகிறேன்.
சரி. சாப்பிடக்குள்ள இந்த பொரிஞ்சு வரக்குள்ள இந்த மிளகாய் இந்த அந்த இதுகள் எல்லாம் அப்படியே சூப்பரா இருக்கும்.
ஓ
கடைசி முடிவிலே இந்த சட்டிக்குள்ள போட்டு சோறை பிரட்டி சாப்பிட சும்மா அந்த மாதிரி இருக்கும் வாசமும் சுவையும்.
ஓ ஓ
இப்ப இதுக்குள்ள விடுற அவ்வளோதான்.
சரி,
ரைட், அவ்வளோதான். இனி மூடி வத்த எரிக்க சரி.
அவ்வளோதான். ஆ இது இப்படியே கிடந்தா அவிய வேணும் என்ன?
அப்படியே கிடந்து அப்படி வத்தி வதங்களா வரும், வதங்களா வர.
ஆ ஓகே. அப்போ நாங்கள் கொஞ்சம் அவிய வெயிட் பண்ணுவோம் என்ன?
அதுக்கு ஒரு மூடி போட்டு விடுவோமா?
ஆ முதலே நீங்கள் அவிச்சு போட்டீர்கள் எனக்கு.
மூடி.
ராடும் கொண்டு போய் அந்த கப்பலில் பிடிச்சு கொண்டு வந்த நான் இந்த லாம்பு தான் கொண்டு போய் இரவில் பிடிச்ச நான் என்ன அவிச்ச நீங்கள் இப்போ இதே அவிக்கிறீங்க. பாப்போமா போறேன். ஆனால் நான் நிற்கல, இது நீங்கள் என்ன அழகா இருக்கிறீங்களா என்ன?
நான் நான் தான் பல்ரோக்குள்ளே எனக்கு சுருள் தலைமைகளும் அந்த இதுகளும் இப்படி இப்படி இப்பதான் எல்லாம் கொண்டு வந்து இது ஒரு 3-4 வருஷத்துக்கு முதல் இப்படி இந்த பெருசா வந்து மஜிக்கால வகுத்தையும் ஒருக்கா குறைக்கணும்.
எப்போ பிடிச்ச படம்? அதுக்கிடையில இப்படி வயசு போய் இதாண்டுங்களா என்ன? இந்த வண்டியெல்லாம் பெருசா நின்று போகுது. ஓ மஜிக்கால போறீங்க என்ன? சரி பாப்பா, இப்போ என்ன மேஜிக் செய்து காட்ட போறீங்க?
இப்போ வந்து இது ஒரு மஜிக் புத்தகம்.
ஆ ஆ ஆ
இந்த புத்தகத்தை பாருங்க நீங்க. இது மஜிக் புத்தகம். இது
ஓகே.
ஒன்றுமே இல்லை, ரெண்டும் எழுத இல்லை.
ஒன்றும் எழுத இல்லை, ஏன் இப்படி எழுத வச்சிருக்கீங்க? எழுதுறது
எழுதாம வச்சுக்கிறீங்க. இப்போ பாருங்க.
எழுத போறீங்க.
இப்போ எழுதுறேன்.
ஓகே ஓகே.
இப்போ பாருங்க.
இது பாருங்க, இங்கிலீஷ் மேஜிக்கோ அல்லது இந்து மேஜிக்கோ?
இது சும்மா பாருங்க.
இங்க பாருப்பா, என்ன அநியாயம் இது?
இங்க பாத்தீங்களா?
சும்மா அதுக்குள்ள கீரை வருதா?
இது மேஜிக்.
ஆ
இன்னும் ஒரு விளையாட்டு இருக்கு.
ஆ
இப்போ பாருங்க, கலர் பென்சில் எடுத்து இப்படி
ஆ சரி, அவ்வளோதான் கலர் தேடி விடுறீர்கள்.
கலர். இது ஒரு மை.
அப்ப அடுத்த முறை நான் உங்களை கேட்கறது, இந்த வண்டியை குறைங்க உங்களோட மாஜிக்கால
அந்த வண்டியை குறைக்கிறேன்னு சொன்னா நீங்கள் நான் நிற்க மாட்டேன், நீங்க தான் பார்ப்பீங்க.
என்னண்டு?
பட்டிக்க
சரி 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 சரி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சிட்டுக்குருவியும் புறாவும் வந்து சாப்பாடுகள் சாப்பிடுகிறேன். நல்ல ஜீவகாருண்யம் உள்ளவர் செல்லையா, மெஜிக் செல்லையா. பாருங்க என்ன மாதிரி இயற்கைகளோடு ஒத்து போகிறார், பறவைகளோடு இணைஞ்சு வாழுகிறாருன்னு சொல்லி அழகாக வந்து கொண்டிருக்கிறதா இந்த இது.
இப்போ அங்கே ஊர்ல இருந்தாக்கா விறகுகளை அட்டிக்கு போட்டு
வாசம் அந்த மாதிரி பிரிக்குது. பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் வெந்து வந்து கொண்டிருக்குது. அடுத்த கட்டம் எங்களுடைய மெஜிக் செல்லையா துளாவி கொண்டிருக்கிறார்.
பாத்தீங்க, இறால் வதக்கல். இறால் வதக்கல் வாசம் என்று சொன்னா மூக்க துளைக்குது.
மூக்க துளைக்குது. அப்போ உதுக்கறி நீங்கள் கருவேப்பிலையும் அந்த ரம்பாவும்
ரம்பாயும் இப்போ தேசிக்காய் அப்படியும் போட்டுட்டு விட்டுட்டு அள்ளி அதுல ஒரு பரிமாண சுவை ஒன்று இருக்கும்.
தேங்காய் விட்டியல்னு சொன்னால் அதுல ஒரு புறம்பான சுவை உண்டு. என்ன உண்டு?
பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாம் இன்னும் இன்னும் ஒன்று கேட்கணும்.
ஓகே,
பாத்தீங்களா?
சட்டி எனக்கு போட்டு பிரட்டா. சட்டி எனக்கு
சட்டி அது இப்ப என்ன செய்யணும்னு சொல்லுங்க. அப்ப இந்த சட்டியில வச்சு அந்த கூட்டை வச்சுட்டு ஒரு 2 நாளைக்கு எடுத்து சாப்பிடணும்.
ம் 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 இந்த பாருங்க.
அந்த மாதிரி இருக்கும் என்ன. அப்ப இதை போடட்டும்.
ம்
இது கருவேப்பிலையா வாசத்துக்கு.
கருவேப்பிலை வாசத்துக்கு.
இது ரம்பையில ரம்பா.
அது ரொம்ப இது இது இறால் வதக்கல் நிறைவு பெறுகிறார்.
ஓகே சரி. அப்ப என்ன கேட்க போறீங்க?
ம் நான்
இந்த லைட்டை என் கையில பிடிச்சு கொண்டிருக்கிறேன்.
சாதாரணமா குசினிக்குள்ள பூ ஒரு 10 பூ சொல்லுங்க பாப்போம். ஒரு 10 பூ.
10 பூ.
ம்
சளிப்பு.
சளிப்பு குசினிக்கு இருக்கா?
ஓ மனுஷன் மேல எங்களை சமைக்க விட்டுட்டு அங்கால போயிருந்தா எங்களுக்கு சளிப்பு வருந்தானே.
என்ன சளிப்பு.
கடுப்பு.
கடுப்பு ஏன் வருது?
கடுப்பும் இதாதான்.
அடுப்புல நிக்க கடுப்பு.
அடுப்புல அடுப்பு 3, அப்ப உப்பு 4, நெருப்பு 5, வெறுப்பு.
அடுப்பு 3, உப்பு 4, நெருப்பு 5. அது சொல்லி போட்டீங்க. வெறுப்பு வெறுப்பு வெறுப்பு.
வெறுப்பு.
இப்ப வேற, இப்ப வேறுங்க சுவைப்பு.
மற்றது
இப்ப வேறுங்க என்ன சொல்லுவது? இதுல ஒரு பூ கிடக்கு.
என்ன கிடக்கு?
சுவைப்பு.
சுவைப்பு இல்லை, உரைப்பு.
உறைவு இருக்கு.
உரைப்பு இருக்கு. என்ன சுவைப்பில் உரைப்பும் இருக்குது.
அப்ப இதை கொஞ்சம் விட்டா இதுல ஒரு பூ, புளி ஒரு பூ இருக்கு.
இதுல ஒரு பூ இருக்குது. என்ன புளிப்பு.
புளிப்பூ.
அவ புளிப்பா விடுவாமா? மற்ற எத்தனை சொல்லி போட்டான்? ஒரு வேலை சொல்லி இருப்பாமே.
6 வந்துட்டுது.
அப்ப நீங்கள் பார்த்தால் எத்தனை பூ இருக்குன்னு சொல்லுங்க. வேறு என்ன பூ இருக்குது?
நீங்க முதல்ல சொன்னீங்க வெறுப்பு, மற்றது கடுப்பு, அடுப்பு, சலிப்பு, உப்பு, உரைப்பு, நெருப்பு,
கடுப்பு, அடுப்பு, சலிப்பு, உப்பு, உரைப்பு, நெருப்பு. 7. என்ன ஒரு 3
நானும் நேரம் சேர்ந்திருந்த அன்பு இருக்கு.
அன்பு. எங்கட அன்பு?
அன்பு,
மற்ற என்ன ஒன்று இருக்குது? ரெண்டு பேருக்கும் உள்ள இணைப்பு.
இணைப்பு, இணைப்பு.
அப்ப
அப்ப கணக்கு அப்படி சொல்லிக்கொண்டு போனா கணக்க பூக்கள் இருக்கு.
அப்படியே நிறைய வந்து கொண்டு இருக்குது பூக்கள் என்ன. ஆனா இது நெடுக கிளாரி கொண்டிருக்கணும். என்றால் அந்த
மண் சட்டி தானே,
இது அன்னைக்கு அடிப்பிடிச்சுடும். அப்ப இது இந்த நெருப்பு சொல்லிட்டான்.
நெருப்பு. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
குசினிக்கு இருக்குது.
இல்ல, குசுனிக்குள்ள வரைக்க தான் எங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் வருது. அப்ப இந்த இது வந்து பாருங்க, இந்த லைட்டர் நாங்கள் வச்சு கொண்டிருக்கிறோம்.
இப்போ
பவுசு வந்தால் அடுத்த ராத்திரியிலும் கூட பிடிப்பினையாம். எங்களுக்கு அப்படி ஒன்றும் வரைய இல்லை. சரியா?
மற்றது உங்களை கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, என்ன நடுவில் மோதிரம் போட்டிருக்கிறீங்க, இங்க கையில இது கட்டியிருக்கிற பவளக்கல்லு மாதிரி, என்ன சங்கதி?
அது இப்ப உங்களுக்கு தெரியும், எனக்கு அந்த பழக்கங்கள் இல்லையான்னு சொல்லி
நீங்க போடுறீங்க.
நான் போடுறேன் இல்லை. இது கொஞ்சம் எனக்கு இந்த போட்டிருந்தால் கொஞ்சம் ஒரு அலர்ஜி மாதிரி இருக்கிறது என்ன. அப்ப என்னன்னு சொன்னால் இந்த மோதிரம் வந்து இது வந்து எழுத்துக்கு போட்ட மோதிரம் எனக்கு எத்தனையோ வருஷம், இன்றைக்கு கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு முன்னால நடந்த கதை அது.
ம் ம் 40 வருஷமாச்சு.
40 38 38 வருஷத்துக்கு முதல் நடந்த கதை.
ம் ஆ ஆ
சரியோ? ஆனால் பேருந்து கொஞ்ச காலத்துல எனக்கு இந்த பவுன்ல உள்ள அந்த விருப்பம் இல்லாமல், அந்த விருப்பு அதுவே இருக்கிற விருப்பு இல்லாத காரணத்தால நான் அதை கலட்டி வச்சு விட்டேன்.
ம் ஆ ஆ விருப்பு சரி.
சரியோ?
ஆ
அப்ப கலட்டி வச்சால் இது என்ன நடக்குதுன்னு சொன்னால், அப்ப எனக்கு இப்பதான் இருக்கணும். கிட்டத்தட்ட இப்ப கலட்டி வச்சு 30 வருஷம் 32 வருஷத்துக்கு மேலே இருக்கும். இப்போ ஒரு சிந்தனை வந்திருக்கு, ஒரு ஞானோதயம் ஒன்று வந்தது.
30 வருஷத்துக்கு பிறகு, 35 வருஷத்துக்கு பிறகு.
ஓ ஓ இந்த மனுஷி நெடுகை என்னோட பிரச்சனை பட்டு கொண்டிருக்குது, சண்டை பிடிச்சு கொண்டு இருக்கிறான்.
ஆ அது சண்டை.
சரியோ? நெடுக பிரச்சனை, பார்த்தால் எடுத்ததுக்கு தொடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் பிரச்சனை தான்.
ஆ ம்
அப்ப நான் யோசிச்சேன், இந்த மோதிரத்தை ஒரு எடுத்து போட்டு பார்ப்போம்.
போட்டு பார்ப்போம் வந்து. ஆ ஆ ஆ ஆ எடுத்து போதுற.
சரியோ? எழுத்து மோதிரம் இல்லோ? சரி, அவவுக்கு கோமா அவ போட்டு இருக்கிறான், அப்ப நான் போட இல்லை.
ம் ஆ
அப்ப இது இருக்க எடுத்து போட்டு பார்ப்போம் வந்துட்டு சரியே எடுத்து போட்டேன்.
ஆ ஆ ம்
அதுக்கப்புறம் நான் பிரச்சனை படவே இல்லை என்னோட. என்ன
அப்போ முதலே அதை செய்திருக்கலாம்.
முதலே இதை செய்திருக்கலாம் என்று சொல்லி என்ன 30 வருஷ வாழ்க்கை வேஸ்டா போச்சுதே இந்த மோதிரத்தாலே என்று சொல்லி கவலைப்பட்டேன்.
ஆ ம்
மற்ற இந்த காப்பு,
ம்
இதுக்கு ஒரு பெரிய கதை இருக்குது. நான் காப்போ சங்கிலியோ ஏதோ ஒன்றோ ஒன்றும் போடுறே இல்லை. இது என்னுடைய தகப்பனாருடைய
ஆ ஞாபகம் அப்பாட்ட.
காப்பு. இதை வந்து என்னன்னு சொன்னால், இந்த காப்பு வந்து என்னன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அவர் என்னை விட்டு போய் மோசம் போய் இன்றைக்கு 13 வருடங்கள் ஆகிடுச்சு.
ம் 13 வருஷம்.
என்னுடைய ஐயா, என்னுடைய அவர் என்ன எனக்கு உயிர்.
ம்
அவர் போன பிறகு என்ன உயிர் என்னை விட்டு போன மாதிரி தான் இருந்தது அந்த இதுகள் எல்லாம்.
ஆ
அப்ப இதை வந்து அவர் கையில போட்டிருந்தவர்.
ம்
சரியோ? அப்ப இந்த கையில போட்டிருந்தவர் இதை என்ன இதால் என்றால், இந்த தங்கச்சி ஒருத்தி canada வில் இருக்கிறாள், அவள் முள்ளவா எடுத்து தான் கொண்டு போய் வச்சிருக்கிறாள் ஞாபகத்துக்கு.
ஆ ஆ அப்ப அந்த
அவன் ஞாபகம். அப்ப எனக்கு சொன்னால் இப்படி ஒன்று இருக்கட்டும், சரியோ? அப்ப நான் ஒருக்கா அவளோட கதை கேட்க சொன்னேன், எனக்கு கொஞ்சம் கால் நடக்க முடியா கிடக்க, புல்லு பிடிச்சு கொண்டு தான் நடக்க போறேன், ஐயாண்ட புல்லு பிடிச்சு கொண்டு நடக்க போறேன்னு இருக்குது, வச்சிருக்கிறேன் ஐயாண்ட புல்லு, எனக்கு நேரத்தில் தேவை வருதானே, சரி.
நடக்க வருந்தானே.
அப்ப வச்சிருக்கிறேன் நான் சொன்னேன். அப்ப அவ சொன்னா என்னென்றால், நான் இல்லை ஐயாண்ட காப்பு வச்சிருக்கிறேன், இந்த காப்பு வச்சிருக்கிறேன், ஐயோ அதை இருக்கா எனக்கு கொடுத்து விடு, ரெண்டு கனடாவில இருந்து கொடுத்து விடுன்னு சொல்ல, என் பேத்தி போய் நேற்று தான் வந்தவன் canada போட்டு, அவ விட்டு என் தங்கச்சி கொடுத்து நேற்று தான் வந்தது.
கொடுத்து விட சொல்ல. ஆஹா, canada போட்டு. நேற்று தானே இது வந்தது.
சரி. அப்ப நான் இதை போட்டிருக்கேக்க எனக்கு என் ஐயா என்னோட இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு கொண்டு இருக்குது என்ன, அது ஏதோ அதுல ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கிற மாதிரியும் ஒரு தென்பு இருக்கிற மாதிரியும் இருக்குது.
ஐயா நேரில் வந்திருக்கிற மாதிரி.
ஐயா ஏதோ ஐயா என்னோட என் கையில இருக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. அப்ப அதுவும் ஒரு எல்லாம் அந்த ஃபீலிங்கெல்லாம் என்ன. சரி, இப்ப இது இவ்வளவு கொண்டாந்து விட்டீங்க, என்ன சாப்பிடலாம், முடிஞ்சுது.
இது சரி, இனி சாப்பிடலாம்.
கூட்டு கூட்டு ரெடி.
கூட்டு ரெடி. இன்னும் இரண்டு சாப்பிடலாம்.
இது எண்ணெய் விரல வேணும்னு சொன்னீங்க,
வதக்கல் இன்னும் எரிக்க அந்த எண்ணெய் வரும்.
எண்ணெய் வரும். அப்ப எண்ணெய் விரலும் தானே விட போறீங்களோ?
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம், பசிச்ச.
பசிக்குது தான் நான் அது நீங்கள் சொல்ற புழுகையும் உருட்டையும் இருக்கா, நான் கடைசி வரை இருந்து பார்க்க வேணாம்னுட்டு. என்னென்னால் வந்த உடனே உருட்டி நீங்கள் எனக்கு அந்த கப்பல்ல போய் இந்த லாப பிடிச்சு கொண்டு இறால் பிடிச்சு கொண்டு வந்தேன் கட்டி.
நீங்க எழுத்து மோதிரம் போட்டு சமாதானம் சரி. நாங்க எழுதாதாக்க எந்த மோதிரத்தை போடுற?
எழுதாதான் போய் எழுதுங்க, எழுதுங்க. இல்லாட்டி இருக்கா சும்மா இருக்கா ஒரு ஞாபகமா ஓட்டை இருந்த ஒரு அன்பு பரிசை வேண்டி கழுத்துல மாட்டுங்க, கையில மாட்டுங்கோ, எங்கேண்டாலும் மாட்டுங்கோ.
அன்பு பரிச வேண்டி ஆமா, அந்த
அதே மாதிரி நீங்களும் கொண்டு கொடுங்க அவக்கு. அப்ப சந்தோஷமா இருக்கலாம். என்ன இதை நீங்கள் பார்க்க என்ன யோசிக்கிறீங்க சொல்லுங்க.
இருக்கிறோம்.
அப்ப நான் என்ன யோசிக்கிறேன் சொல்லுங்க. அப்ப இது அவ ஓட்டு மோதிரம் என்னண்டா என்ன பிரச்சனை பண்ணி சத்தம் போட்டுட்டு போகட்டும், சரியோ?
ஓட்டுக்கு
அப்ப இதை பார்த்த உடனே இது அவ போட்ட மோதிரம் வந்து என்னை அறியாமலே அவ ஒரு அன்பு கொண்டு வரும்.
அன்பு கொண்டு வரும்.
அப்ப அன்பு கொண்டு வரைக்க நான் கொஞ்சம் அடங்கி இருப்பேன், அடக்கி வாசிப்பேன்.
அடக்கி
இதுதான் வேறு ஒன்றும் இல்லை. இதுன்ற ரகசியம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ரகசியம் என்னன்னு சொன்னால், அவ ஏதாவது கதைச்சா கொண்டால் பேசினா கொண்டால்
சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒரு ரகசியம். மோதிரத்தை பொத்திக்கொண்டு
எப்படி பொத்தி கொண்டு இருக்க வேணும். அப்ப சந்தோஷமா இருக்கலாமா?
அந்த ஒரு ரெண்டு விஷயம் ஒன்று இருக்கு.
மற்றும்
ஒன்று பேசாம இருக்கிறதும் மோதிரத்தையும் காட்டு.
பேசா இருக்கணும். அவ கதை கேட்க ஒரு மோதிரத்தை இப்படி காட்டுறேன். உங்களுக்கு நல்லபடியா புரியுது. அப்ப கொண்டு உள்ள அப்படித்தானே
எங்கட வீட்டுல இன்னும் அப்படி ஒரு பிரச்சனை வரையில.
வர இல்லையா?
நீ இந்த இருந்து வருவா இல்லையா?
வரதோடு தெரியாதா? அப்ப நான் வந்து குழாய் போட்டு போன மாதிரி போயிடுவேனே.
அப்படி இல்லை. அவ ஆக தங்க தெய்வம்.
அப்படி என்றியா?
எங்கட பாட்டுக்கெல்லாம் அவ முன்ன தங்கத்தை சொக்க தங்கம்.
அப்ப உங்களுக்கு இப்படி தங்கம் தேவையில்லை, தங்கம் தேவையில்லை, சொக்க தங்கம். சரி சரி, சும்மா அப்படிதான் புழுகி சொல்லி சொல்லி நீங்கள் வேற மாதிரியா.
சாப்பாடு
சரி, அப்ப வேற என்ன?
இது எவ்வளோத்துக்கு மினக்கட்டு செய்கிறோமோ வறண்டு நல்லா பொரிஞ்சு வரும். இது இப்போதைக்கு போதும்.
இப்ப பாருங்க. சரி, இது இப்ப முடிஞ்சுது.
பெருசு.
இனி நாங்கள் அடுப்பு நிப்பாட்ட போறோம்.
அடுப்பு நிப்பாட்ட போறோம்.
அகில உலகம் எங்கும் முதல் முறையாக
இறால் வதக்கல்.
இறால் பால் வதக்கல்.
கிழவனின்
கிழவன் இல்ல, எங்கண்ட மெஜிக் நல்லையா மெஜிக் செல்லையா இறால் பால் வதக்கலா
இல்லையா, இறால் பால் வதக்கல்
சமைச்சார். அவற்றை ஆடும் நல்ல வடிவா எல்லாம் உங்களுக்கு இருந்து நல்ல வடிவா பட்டி பட்டி தந்தாமா.
ஒரே மாதிரி அதே சின்ன எனக்கு
இதுல வந்து மொத்த காட்டையில என்ன காரணம்னு தெரியல. நாங்கள் இது இருக்கா சாப்பாட்டை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. கிள்ளாட்டம் அதில் கறியில
ஓ வெள்ளைக்கு போட்டு சாப்பிட்டு பாருங்க.
இதை போட்டு
நாங்கள் இதுக்குள்ள கிள்ளி வைப்போம். நீங்கள்
என்னது இதை நிப்பாட்டடி.
ஆமாம்
ஓ எங்க
சாப்பிடுங்க. ஓ, ஆவி பறக்குது, வாசம் தூக்குது, வாசம் தூக்குது.
அந்த மாதிரியா
நீங்களே சொல்லுங்க, இப்படி சாப்பிட்டு இருக்கிறீங்களா உங்களோட அனுபவத்தில்?
அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம், அவசரப்படக்கூடாதா? அதே முந்தி நாங்கள் சொல்லப்படாது.
உழைப்பு, புளிப்பு, சுவைப்பு
அந்த மாதிரி வாய் வந்து சொல்ல முடியல.
வேற இருந்து சொல்ல முடியல. மற்ற கறிகள் சேர்க்க மாட்டோம் இப்போதைக்கு.
இது வந்து இந்த டேஸ்ட் வந்து எனக்கு பிடிச்ச டேஸ்ட். எப்படி சொன்னால் நல்ல காரம்,
இங்க இங்க பார்த்தீங்களா அந்த மிளகாய் இந்த நிறத்தை?
மிளகாயோட காரம் இருக்குது. இறால் கறி, பாசுமதி அரிசி சோறு.
பசுமதி சோறு.
எங்கிட்ட உள்ள பாசுமதி அரிசி காய்ச்சறையில் இல்லை.
இறாலில அந்த பொரிஞ்ச கருவாடு மனம் வருது.
ஓ, பாசுமதி அரிசி காய்ச்சறையில் இல்லை எங்கள்கிட்ட. செல்வது கூடாது. நாங்களும் இந்த குத்தரிசி தான் சாப்பிட்றது.
சில சோத்து தானே உங்களுக்கு நல்லது.
குத்தரிசி, முழுங்கல் அரிசி அதுகெல்லாம் சாப்பிட்றது. சாப்பிட்றது இல்லை.
இந்த சாப்பிடுங்க.
அந்த மாதிரி இருந்துச்சு பாருங்க. தங்கச்சி ஒரு கறி வச்சம் தந்திருக்கிறார். என்ன கறி?
கத்திரிக்காய் பால் கறி.
கத்திரிக்காய் பால் கறி. அந்த கலரை பாருங்க என்ன மாதிரின்னு சொல்லி. ஆனால் india சாப்பிடுவது தெரியாது.
சாப்பிடுவோம் நல்லா இருக்கு.
சாப்பிடுவாங்க, உரைப்பு சாப்பிட மாட்டேன். ஒரு நாள் நல்ல விருப்பம் ஆளுக்கு.
மோதிரத்தை காட்டி காட்டி தீர்த்துங்க.
நீங்கள் ரெண்டு சாப்பிடுங்க தம்பி. பாட்டி போட்டு நன்றியா, கடைசி நேரத்தில் வந்து. சரி, அப்போ வேறு என்ன அன்பு உறவுகளே, நாங்கள் என்ன இன்றைக்கு இந்த நண்பர் பக்கத்து வீடு, அதாவது வந்து நடந்து வர்ற 1.5 நிமிஷம் தெரியும். அந்த வீட்டில் இருக்கிறார், இவ்வளோ காலம் இருக்கிறார். இப்போதான் நாங்கள் உறவானோம். அப்போ அவர் உரிமையோட கூப்பிட்டார். அவரும் அவற்றை ஆளும் சேர்ந்து எனக்கு நல்ல விருந்து வச்சுனேன், என் ஆளுக்கு கட்டித்தாரன்னு சொல்லி இருக்கிறீங்களே என்ன? அப்போ இருக்கிறீர்கள். அப்போ நாங்கள் இது
இந்த பாருங்க, இப்போ தெரியும் எண்ணெய் வர்றது. இன்னும் கொஞ்ச நேரம் வச்சிருக்க இந்த எண்ணெய் தேங்காய் பால்ல இருந்து எண்ணெய் வரும்.
என்ன என்ன வந்து கொண்டிருக்கு, என்ன என்ன வந்து கொண்டிருக்கு என்ன? அப்போ நல்ல சூப்பர் டேஸ்டாக இருக்குது. இதோட நாங்கள் எங்கண்ட காணொலி என்ற செய்வோம் என்ன? அடுத்த காணொலி என்ன மாதிரி?
காணொலியை முடிச்சுக்கொண்டு அடுத்த காணொலியோட வெகு விரைவில் வாங்க.
அடுத்த காணொலி சந்திப்போம் சொல்லிக்கொண்டு, காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்று கூறிக்கொண்டு விடைபெறுவது உங்கள் tamil kilavan மேஜிக் செல்லையா. அப்படிதானே? அப்போ மேஜிக் நிகழ்ச்சிகள் இனி தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்குமா?
தொடர்ச்சியாக ஒவ்வொரு வீடியோக்கள்லையும் ஒவ்வொன்று கொண்டு வந்து கொண்டிருக்கும்.
நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதரவுகளை அள்ளி விசுக்குங்கள்.
ஓ.